Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two two A மெயின்ஸை பற்றின ஒரு IMPORTANT UPDATE தான். ஓகேங்களா? என்னென்னா நமக்கு ஓரளவுக்கு இப்போ ஆன்சர் கீ எல்லாமே செக் பண்ணியிருப்பீங்க, ப்ரைவேட் ஆன்சர் கீஸ். நமக்கு tnpsc ஆன்சர் கீ வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இதில் group two two A mains prepare பண்ணுறவங்களுக்காக நம்ம செப்பரேட்டாக ஒரு இனிஷியேஷன் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? டெலகிராமில் செப்பரேட்டாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து குரூப் டூ டூ ஏக்கான பேசிக்கான டவுட்ஸ் கிளியர் பண்ணுறது அண்ட் அவங்களுக்கான syllabus, decoded syllabus and last one இயரோட current affairs and ஒரு வருஷத்தோட யோஜனா, இந்த மேகசின்ஸு, ப்ரீவியஸ் இயர் டாப்பர்ஸோட பேப்பர்ஸு, ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இது tnpscயில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கேட்ட கொஸ்டின்ஸு, பாலிசி நோட்ஸு அண்டு முக்கியமாக ரெஃபரன்ஸ் புக்ஸு. இப்போ நமது அறிவியல்னு சொல்லிட்டு நமக்கு தமிழ் மேகசின்ஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு சயின்ஸில் மேகசின்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதுபோல் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து தமிழ்நாடு புதல்வன் திட்டம்னா தமிழ்நாடு புதல்வன் திட்டம்ல நமக்கு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் வரலாம், ஒரு சிக்ஸ் மார்க்கில் கேட்டால் எப்படி கொஸ்டின்ஸ் வரலான்ற மாதிரி சொல்லி அது எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் வந்து நம்ம நம்ம சேனல்லே நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம் vidhaigal study centreலேயே. அது மாதிரி லாஸ்ட் ஒன் இயரில் என்னென்னலாம் இம்பார்ட்டண்ட்டாக வந்துச்சோ அது எல்லாமே நம்ம இது கொடு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெண்டான ஸ்கீம்ஸ் பார்க்கணுன்னா முக்கியமாக லாஸ்ட் லாஸ்ட் ஒன் இயரில் என்ன பத்து ஸ்கீம்ஸ் முக்கியமான ஸ்கீம் வந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருப்போம். ஏன்னா ஸ்கீம்ஸ் வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். மத்திய அரசின் பத்து முக்கிய திட்டங்கள் அது எல்லாமே. ஓகேங்களா? இது மாதிரி இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். குரூப் டூ மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? டூ டூ ஏ ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த குரூப்போட லிங்க்கை வந்து நான் டெலிகிராம் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி அண்ட் அபோவ். ஓகேங்களா? நம்ம மெயின்ஸ் கிளியர் ஆகும்னு இருக்கவங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாருமே அதில் ஜாயின் பண்ண தேவையில்ல. ஏன்னா அதில் மெயின்ஸ் ரிலேட்டட் மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அண்ட் அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு அதுக்காக தான் இந்த குரூப். ஓகேங்களா? அதனால் மெயின்ஸ் மெயின்ஸ் கிளியர் ஆகுன்ற கேண்டிடேட்ஸ் மட்டும் இதை பண்ணுங்க. உங்கள் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் வந்துச்சுன்னா அவங்கள ஆட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே அதில் கொடுத்துருப்போம் உங்களுக்கு சிலபஸ்லேருந்து. ஓகேங்களா? பேசிக்கான syllabus, syllabus decoded syllabus, one second, இது வந்து டீகோடட் சிலபஸ். ஒரு டாப்பிக்லேருந்து சப் டாபிக்ஸ் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு அது மாதிரி பேசிக்காக எக்ஸாம்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம லாஸ்ட் ஒன் இயருக்கு படிக்கணும், இந்தியா இயர் புக் படிக்கணும், எல்லாருக்கும் தெரியும். ஓகே, எல்லாராலையும் அதை போய் வாங்கவும் முடியாது. ரேட் கொஞ்சம் ஒரு நானூறுரூவா இருக்கும். ஓகேங்களா? அந்த நானூறுரூவாய்க்கு வந்து நம்ம எல்லாமே அதில் படிக்க தேவையில்ல, முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் நம்ம படித்தா போதும். ஜஸ்ட் அதுலேருந்து நம்ம படிக்கிறப்போ இதில் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேங்களா? அது மாதிரி முடிஞ்ச வரலும் எல்லாத்துக்கான policy notes and reference books எல்லாமே போட்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு பாலிட்டி எடுத்தோம்னா பாலிட்டியில் லக்ஷ்மிகாந்த், ஓகேங்களா? Both Tamil book and English book இது இதெல்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்கும். அது எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகே, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் எல்லா புக்ஸும் நீங்கள் இது பண்ண தேவையில்ல, வாங்க தேவையில்ல. வாங்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ லக்ஷ்மிகாந்தில் தமிழ், அது மாதிரி எல்லாத்துக்குமே இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்னா வெங்கடேசன் புக்கு. ஓகேங்களா? இப்போது சோஷியல் இஷ்யூஸ்னால் நமக்கு ராம்ஹவுஜா புக்கு. இது மாதிரி எல்லா எல்லா மோஸ்ட்லி எது எதெல்லாம் அவைலபிளாக இருக்கோ இதில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் குரூப் டூக்கு படிக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே அதில் ஷேர் பண்ணீங்க சரி, உங்களுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களை ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம குரூப் ஒன்றுக்கும் நம்ம பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஒன் செகண்ட், இங்கே பாருங்கள். குரூப் ஒன் குரூப்பில் குரூப் ஒன்றுக்குன்னு இந்த மாதிரி மெயின்ஸுக்குன்னு தனியாக இது பண்ணியிருந்தோம். அவங்க அவங்கவுங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற டவுட்ஸோ, இந்த அவங்களுக்கு கிடைக்கிற புக்ஸு சோர்ஸஸ் அது எல்லாமே வந்து அதில் ஷேர் பண்ணிப்பாங்க. டவுட்ஸை இது பண்ணிப்பாங்க. டெய்லி ஒரு கொஸ்டின், டெய்லி ஒரு டாபிக்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு ஒரு டாபிக் கொடுத்துட்டு அவங்களே ஆன்சர் எழுதி போட்டு அதுக்கான மாற்றி மாற்றி எவாலுவேஷன் பண்ணிக்கிறது. அண்ட் அவங்களுக்கு கிடைக்கிற மார்க் டெஸ்ட்கோட கொஸ்டின் பேப்பர்ஸ், அதோட ஆன்சர் கீஸ், இது எல்லாமே இது பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி குரூப் டூக்கும் ஒரு இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதில் பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எந்த ஒரு ப்ராஃபிட் நோக்கத்துக்காகவோ இதுக்காகவோலாம் கிடையாது, உங்களுக்காக. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட் நலனுக்காக அதை இது பண்ணுறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சீரியஸ் கேண்டிடேட்ஸ் மட்டும் அதில் ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் மெயின்ஸ் கேண்டிடேட்ஸ் மட்டும், மெயின்ஸ் கிளியர் ஆக மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது மெயின்ஸ் ரிலேட்டடாக மெயின் ஓரியன்ட் மெயின்ஸ் ஓரியன்டாக தான் அது இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் நாங்களும் வந்து அந்த குரூப் டூ டூ ஏக்கு ஃப்ரீ டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஃபுல் மாடல் டெஸ்ட் அந்த மாதிரி. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்பில் நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு வீடியோ கீழேயும் ஒரு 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 இன்ஸ்டியூட்டோட வீடியோஸ் கீழேயும் நீங்கள் போய் கமெண்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அதுக்கு பதில் கிடைக்குமான்றதெல்லாம் சந்தேகம். பட் இங்கே வந்து உங்களை மாதிரியே இருக்க லைக் மைண்டட் பீப்புள்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வருதோன்றதை ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் கிடைக்கிற ரிசோர்ஸஸ் தான் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் மெட்டீரியல்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நோட்ஸ் எடுக்கிறதுனா எப்படி எடுக்கிறது, எப்படி இது பண்ணுறதுன்றது டவுட் வந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ டாப்பர்ஸ் பேப்பர்ஸோ இல்லை ப்ரீவியஸ் இயர்ஸோட கொஸ்டின்ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் உங்கள் கையில் ஒன்று இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் ஒருத்தர்கிட்ட இருக்கும், பத்தொம்போது கொஸ்டின் பேப்பர் ஒருத்தர்கிட்ட இருக்கும், அதுக்கு முன்னாடி பதினாறில் இருந்த கொஸ்டின் பேப்பர் ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா மூணு பேரும் நீங்கள் அங்கே ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்டால் மூணு பேருக்கு மூணு கொஸ்டின் பேப்பருமே கிடைச்சிரும். இப்போ குரூப் டூவில் எந்த மாதிரி மாடலில் கொஸ்டின்ஸ் வருதுன்றது உங்களால் புரிய வச்சு புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு டாப்பர்ஸ் பேப்பர்ஸும் சரி, கரண்ட் அஃபேர்ஸும் சரி, கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸோ இல்லை ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸோ எல்லாமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வந்து ஒன்று கூடி வராது. ஓகேங்களா? உங்கள் கையில் இருக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கும். இப்போ உங்கள் கையில் இருக்க ஒரு ரெண்டு மூணு பேர் நீங்கள் ஒன்றா சேர்ந்தாலே எவ்வளோ தூரம் உங்களால் பண்ண முடியுது பாருங்கள். அது மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கான சோர்சஸ் எல்லாம், உங்களுக்கான டவுட் கிளியரன்ஸ் எல்லாமே இதிலே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறதால தான் நடுவில் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனோ இப்போ ஒரு ஆர்கனைசேஷனோ உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறது பண்ணுறது தான் அது மேஜர் சோர்ஸ். ஓகேங்களா? மேஜராக பண்ணுறது. அங்கே கிளாஸஸ்லாம் ஒன்றும் பெருசாக நடத்தி கிழிக்கிறது கிடையாது. பட் ஆனால் ஃபீஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஒன்னுக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே சென்னையிலே மெயின்ஸ் குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு ஒரு லட்ச ரூபா கலெக்ட் பண்ணுற இன்ஸ்டியூஷன் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறதால தான் அதெல்லாம் நடக்குது. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் உங் இன்ஸ்டியூட்டே போக தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு கைடன்ஸ்க்காக இன்ஸ்டியூட் வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க நீங்கள் போய் இது இது பண்ணி ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் பண்ணுற அளவுக்குலாம் அது ஒன்றும் ஒர்த் இல்லை. அவ்வளோலாம் அங்கே ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஒரு பேசிக் கைடன்ஸ்க்காக உங்களுக்கு தெரிஞ்ச சீனியர்ஸோ இல்லை யாரோ இல்லைன்னா இல்லை நிறைய ஆன்லைன்லேயே கூட இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பே ரீசனபுளான அமௌண்ட்டில் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு இப்படி பண்ணுன்ற மாதிரி அந்த மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டாக போயிட்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்லிட்டு கொடுத்து நீங்கள் போய் அதில் மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? அது ஜஸ்ட் ஒரு ஒரு ஏமாத்து வேலை தான். ஒன்றரை லட்சம் நீங்கள் அப்படி சப்போஸ் அந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கொடுத்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் அங்கே படிக்கிற அந்த இன்ஸ்டியூட்டில் எந்த இன்ஸ்டியூட்னாலும் சரி அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு கேட்டு ஒரு பேசிட்டு ஒரு முடிவெடுங்க. இல்லை ஒரு ஜென்ரலாக ஒரு ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இது பண்ணுங்க. ஓகேங்களா? இது பாருங்கள். இது மோஸ்ட்லி வந்து இந்த குரூப் டூ மெயின் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த குரூப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இது பண்ணுறோம். சீரியஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் மட்டும் இதில் ஜாயின் பண்ணுங்கள். சும்மா அது உள்ளே வந்துட்டு கட் ஆஃப் எவ்வளோ அந்த மற்ற இதெல்லாம் வந்து அதில் கேட்டுட்டு இருக்காதுங்க. ஜென்ரலாக தேவையில்லாத விஷயம்லாம் அதில் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்ல. சீரியஸாக மெயின்ஸ் வரும், மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்ஸ் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.